வணக்கம், இது உங்கள் தெளிவு நியூஸ் யூடியூப் சேனல். சிதம்பரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள குமரன் பெட்ரோல் பங்கில் இந்தியன் ஆயில் வழங்கும் செர்வோ சூப்பர் சாட்டர்டே சனிக்கிழமை சூப்பர் லாவ் கொண்டாட்டம் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும். சர்வோ ஒரு லிட்டர் ஃபோர்ட்டி ஆயில் வாங்கினால் ஹாட் பாக்ஸ் இலவசம், பெட்ரோல் ஐம்பது ரூபாய் இலவசம், ஆடன் பாக்கெட் ஐந்து எம்எல் இலவசம், ஒரு பேனா இலவசம், ஆயில் மாற்றம் இலவசம், ஸ்டாக் உள்ளவரை மட்டும் மற்றும் மற்ற ஆயில்களுக்கு பத்து பர்சன்ட் தள்ளுபடி. மற்றும் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஒரு லிட்டர் செர்வோ ஆயில் வாங்கி பரிசுகளை பெற்றுச் செல்லுங்கள். மேலும் எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐம்பது ரூபா ஃப்ரீ பெட்ரோல் போடுறோம். ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று கொடுக்குறோம். ஒரு பேனா ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதே ஆஃபர் இருக்கிற வரை சார் அது. ஓகேங்களா?
எத்தனை எத்தனை நாளைக்கு ஆஃபர் இது?
அந்த ஆஃபர் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும் வரை சார். ஒரு ஹாட் பாக்ஸ் ஃப்ரீ சார். ஒரு பேனா ஃப்ரீயாக தரோம். ஐம்பது ரூபா ஃப்ரீ பெட்ரோல் போடுறோம் சார். நாங்களே ஃப்ரீயாக ஆயில் மாற்றி கொடுக்குறோம் சார்.